நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல், சக்தி உமா. நான் சில சமயங்களில் என்னோடய டிவி சேனல் பேரை சொல்லாத விட்டுறேன், சாரி, ஞாபகம் இருக்க மாட்டுது. இருந்தாலும் இது சக்தி நாணயம் டிவிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்க, இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ரூபாயில் இருக்கக்கூடிய ஸ்கேர்ஸும் ஸ்கேர்ஸ் நாணயங்கள் பற்றிய விவரமும் விலை, அது என்ன விலை போகுங்கிறத பற்றியும், எரர் நாணயங்கள் பற்றியும் அது என்ன விலை போகுதுங்கிறத பற்றியும் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாணயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட பதினோரு முனை கொண்ட இரண்டு ரூபாய் நாணயங்க. அதில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு எரர் பார்த்திங்களா, தெரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு. இது ஹைதராபாத் மின்ட்டு. இதனுடைய எடை வந்து ஆறு கிராம், காப்பர் நிக்கலில் செஞ்சது. சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பதினோரு முனை வடிவம் கொண்டதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் அதை உங்களுக்கு மறுபடியும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நாணயத்தில் பார்த்திங்கன்னா என்ன எந்த மாதிரியான எரர்னால், இப்படி குறுக்க ஒரு கோடு, மறுபடி இதுக்கு குறுக்க ஒரு கோடு, இப்படி ஒரு முக்கோண வடிவத்தில் இதில் ரெண்டு கோடுகள் விழுந்திருக்கு. இந்த ரெண்டு கோடுகள் எப்படி அமையுதுன்னா, நாணயங்களை அடிக்கும்போது அந்த அச்சுக்கு நடுவே பிளான் செட்டை வைக்கும்போது ஏதாவது கம்பிகளோ அல்லது வேறு ஏதாவது பேப்பரோ, ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ இப்படி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அது இந்த மாதிரியான எரர் விழுந்துடுங்க. இப்போ இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்த மாதிரியான எரருக்கெலாம் வந்து நிறைய விலை சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன், சொல்ல போகிறதில்ல. இது வந்து இரநூறுபா தாங்க. முக்கோண வடிவம் கொண்ட இந்த எரர் நாணயம், முக்கோண வடிவம் உள்ள இரண்டு கோடுகளை கொண்ட இந்த எரர் நாணயம் இரநூறுபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு தான். இது ரெண்டையும் சேர்த்தாலுமே வந்து உங்களுக்கு லயன் வெரைட்டி வருது பார்த்தீங்களா? லயன் வெரைட்டியே வருது ரெண்டையும் சேர்த்து வச்சாலே. ரெண்டையும் ஜோடியாக சேர்த்து வாங்கு வாங்குங்க, ரெண்டு மாதிரியான விலை கிடைக்கும். சரிங்களா? இதில் எந்த மாதிரியான எரர்னால் இந்த ரிம் ரிம் எரர் பார்த்தீங்களா? அந்த ரிம்மு பதினோரு முனை கொண்ட அந்த ரிம்மு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு முனை கூட விடாமல் கரெக்டாக டபுளாக விழுந்திருக்கு. டபுளிங் எரர், ரிம்மில் டபுளிங் எரர் பார்த்தீங்களா? இது பின்னாடி பக்கம் அவ்வளோவா விழலை, கொஞ்சம் ஒரு பாதி அளவில் தான் விழுந்திருக்கு. பார்த்தீங்களா? Rim error, rim doubling error. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நூறு ரூபாய்ங்க. இப்போ இதையும் இதையும் சேர்த்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா. இதில் நீங்கள் எரருக்கும் எரர் அண்டு லயன் வெரைட்டி ஒரே மின்ட்டு ஒரே வருஷம் லயன் மாதிரி இருக்குது. ரெண்டாவது ரெண்டுலேயுமே எரர் இருக்குது. அதனால் உங்களுக்கு முந்நூறுரூபாங்கிறது வந்து கம்மி தான். உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி நாலு, அதே எடை அதே வடிவம், பதினோரு முனை வடிவம், அதே சைஸு அதே ஷேப்பு. சரிங்களா? வருஷம் வேறு, ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ஸ்கேர் காயின், ஸ்கேர் காயின் பார்த்தீங்களா? நல்ல கண்டிஷனில், சூப்பர் கண்டிஷனில் இருக்குதுங்க. Super condition. இப்போ ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டெல்லாம் ஸ்கேர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரேருக்கு மாறுற ஒரு காலகட்டம் வந்துருச்சு சார். அதனால் ரெண்டாயிரத்தி நாலுலாம் ஹைதராபாத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய விலை இது வெளி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாயின்னு போகுதுங்க. ஆனால் என்னுடைய சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு, புது காயின் கலெக்டர்ஸ் ஆன உங்களுக்கு நான் கொடுக்குறது நூறுரூபா தாங்க இதனுடைய விலை. சரிங்களா? நல்லா புத்தம் புது கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு. இந்த காயின் தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, வீடியோவுக்கு முன்னால் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏசியன் கேம்ஸ். ஏசியன் கேம்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மின்ட் பண்ணதுங்க. இது மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட்டு எட்டு கிராமுங்க. சைஸ் வந்து இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்ட வடிவம்தான். அந்த வட்ட வடிவத்துக்குள்ளே ஏழு முனை வடிவம் கொண்ட ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து மின்ட் பண்ண நாணய சாலைகள் பார்த்திங்கன்னா ரெண்டு தாங்க. ரெண்டே ரெண்டு நாணய சாலைகளில் மின்ட் பண்ணியிருக்காங்க. பாம்பே, கல்கத்தா அப்படின்னு. ரெண்டு மின்ட்டுமே வந்து ஸ்கேரில் தாங்க இருக்குது. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா, சாரி காமனில் தான் இருக்குது. இது இதுக்கு வந்து ஸ்கேர்லாம் இல்லை. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா சார். அடுத்தது Eighth World Tamil Conference Saint Thiruvalluvar அப்படிங்கிற இந்த நாணயங்க. அதாவது உலகத்தமிழ் மாநாடு நடந்தபோது தமிழின் அடையாளமான நமது திருவள்ளுவர் படத்தை மூணு நாணயங்களில் வெளியிட்டாங்க. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபான்னு. ஒரு ரூபா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அச்சிட்ருக்காங்க. மற்ற ரெண்டு ரூபாயும் அஞ்சு ரூபாயும் காப்பர் நிக்கல் காயினில் அச்சிட்ருக்காங்கங்க.
இது வந்து ஸ்கேருங்க. ஸ்கேர்னாலும் இது வந்து ஒரு நல்ல விலை போகக்கூடிய ஒரு ஸ்கேர் நாணயங்க. திருவள்ளுவர் ஒரே மி மின்ட்டில் தான் வச்சிட்ருக்காங்க. பாம்பே மின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அச்சிட்ருக்காங்க. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடந்தபோது அச்சிட்ட நாணயம் இது. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து ஆறு கிராமு. சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லி மீட்ருங்க. ஷேப் வந்து லெவன் சைடுங்க, அதாவது பதினோரு முனை வடிவம் கொண்டது. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இரநூறு ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போகுது. ஆனால் உங்களுக்காக நான் கம்மியான ரேட்லேயே கொடுக்குறேங்க. நூற்றி ஐம்பது ரூபாங்க இது. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது முத்ரா சிம்பிள் நாணயம். அடுத்தது நாம் வந்து முத்ரா சிம்பிள் நாணயம் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அச்சிடப்பட்ட ஒரு நாணயமாகும். இது எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிச்சிருக்கிறாங்க. வெயிட் வந்து அஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு கிராம். சைஸ் வந்து இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். ஷேப்பு வந்து வட்ட வடிவம் தாங்க. ஒரு ரூபாயில் கட்டை விரலை காட்டினபடி இருக்கும். ரெண்டு ரூபாயில் ரெண்டு விரலை காட்டின மாதிரி. இதெல்லாம் பரத முத்திரைகள். அதுக்கு தான் இது வந்து முத்ரா சிம்பிள்னு இதுக்கு பேர். பரதநாட்டிய முத்திரை, அதனால் முத்ரா. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் வருதுங்க. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்களில் எல்லாமே காமன் கேட்டகரி தான். ரெண்டாயிரத்தி ஏழில் மட்டும் ஸ்டார் மின்ட்டில், அதாவது ஹைதராபாத் மின்ட்டில் இது ஸ்கேர் நாணயங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள், வெரி வெரி சிம்பிள், முப்பது ரூபாய்ங்க. இதெல்லாம் இப்போவே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரேராகிற காலகட்டத்தில் நல்ல விலை போகுங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. சரிங்க. இப்போ நாம் வந்து எத்தனை நாணயம் பார்த்துருக்குறோம்னா ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். ஸ்கேர் அண்டு எரர், ஸ்கேரும் எரர் நாணயங்களை பற்றியும் பார்த்துருக்கோம். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க இதை கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ரெண்டாவது, நாணயம் போடுறவங்க கால் பண்ணுறீங்க, கரெக்டாக நான் வீடியோ போடும்போது ப பண்ணுறீங்க, என்னால் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுது. வீடியோவுக்கு அடுத்து அடுத்தடுத்த வேலைகளை செய்கிறதுனால உங்களை கூப்பிடவே முடியல. நீங்கள் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே என்னை கூப்பிடுங்க சார், மேடம். நான் அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். வீடியோவை அப்லோட் பண்ண பிற்பாடு தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். அதாவது ஆறுலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளார, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒம்போதுலேருந்து ஒரு பத்துக்குள்ளார. இப்படி நீங்கள் கா கால் பண்ணால் தான் என்னால் உங்கள் காலை அட்டன் பண்ண முடியும். வருத்தப்படாதீங்க. காலையிலையும் நான் ஒரு வேலையாக கிளம்பிடுவேன். அந்த வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பன்னெண்டு மணி ஆயிரும். பன்னெண்டு மணி ஆன பிற்பாடு வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பித்தா ஆறு மணிக்கு வந்துடும். சரிங்களா? நேற்று ரொம்ப லேட்டாகிருச்சு வீடியோ போடுறதுக்கு. ஏன்னா நெட்டே கிடைக்கலையே, நெட்டே இல்லை, அதனால் ரொம்ப நேரமாகி போச்சு. சரி நேயர்களே, இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரிங்களா? அதுலேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.